அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, நம்ம இன்றைக்கி ஒரு பயனுள்ள ஆப்ஸை பற்றி பார்க்கலாம். நாம் நம்முடைய மொபைலில் விதவிதமான ரிங்டோனை வைத்து அசத்த வேண்டுமா? அப்படி என்றால் நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து முழுவதுமாக பாருங்கள். வாங்க, நாம் இப்போ வந்து வீடியோக்குள்ளே போக. நண்பர்களே, இதுக்கு நீங்கள் உங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கோங்க. உங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு தமிழ் ரிங்டோன் அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். தமிழ் ரிங்டோன் அப்படின்னு டைப் பண்ணும்போது வர அந்த ஆப்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதனுடைய ப்ளே ஸ்டோர் லிங்க்கு நான் கீழே கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து அதன் மூலயமா கூட இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதனுடைய ரேட்டிங் பார்த்தோம்னா நம்ம ஏறக்குறைய 50,000 இதனுடைய நபர்கள் யூஸ் பண்ணுறாங்க. இதனுடைய ரேட்டிங் வந்து 4.0. இதனுடைய கமெண்ட்ஸ் பார்த்தோம்னா வந்து ஓரளவுக்கு நான் இதனுடைய கமெண்ட்ஸு நல்லா இருக்குது. சில பேர் வந்து இதனுடைய கமெண்ட்ஸுக்கு எதிர்மறையாக கூட சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு நிமிஷம் இதுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். இதில் வந்து எல்லா ரிங்டோனும் இருக்குது. 2016 டயலாக் டோன்ஸ் இருக்குது, 2016 ரிங்டோன்ஸ் இருக்குது, 2017க்கு உண்டான இந்த பிஜிஎம் மியூசிக் இருக்குது, 2017 ரிங்டோன் இருக்குது, actors dialogues tones, comedy, hero dialogue, punch dialogue, இப்படி தமிழ் மியூசிக்கல் டோன்ஸ், இப்படி பல விதமான ரிங்டோன்ஸ்லாம் இதில் இருக்குது. நீங்கள் வந்து இதை நோட்டிஃபிகேஷனாக கூட இதை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன்.